வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini Madurai, Rithik Magizhini from Theni, Selvam Malar from Theni, Shanthi Sudhan from Malaysia, Manimuthu Mani Mahesh, Akilan Vasanthan from Ambur, Farhana Ashiq from Elankurichi, Selvi Maheswaran, Velmurugan, Ranjitha from Kerala, Jaya from Mumbai, Kokila Rangasamy from Sri Lanka and Kumari from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரு நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். நீங்க பண்ணிய வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அது கூட சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம்.
தமிழ்ச்செல்வி, தமிழே, தமிழே, ஒரு காஃபி கொண்டா. தமிழ் தான் இங்க இல்ல இல்ல.
பாண்டி,
ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ நீ தமிழ் செல்வியை தானே கூப்பிட்ட?
அது வந்து ஏதோ அது வந்து ஏதோ ஒரு இதுல விடுங்கம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சொல்லுங்கம்மா.
பாண்டி, நான் உன்னை பெத்தவடா, இங்கே திரும்பு.
சொல்லுங்கம்மா.
ஏன்டா இப்படி இருக்க? மனசு ஃபுல்லாக தமிழ் செல்வி நினப்பு தான் இருக்கு. வந்தோடனே தமிழ் இருக்கிற ஞாபகத்தில் தமிழ் தமிழ்னு கூப்பிட்டேல, அப்புறம் எதுக்குடா நீங்கள் பிரிஞ்சிருக்கணும்?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நானாம்மா அவளை அனுப்புனேன்? அவ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டாமா.
அங்கே நடந்ததெல்லாம் நீயும் பார்த்தீலடா. அந்த குடும்பமே அங்கே அசிங்கம் போய் நின்றுச்சு. அதனால தான் அவங்க அப்பா கோவப்பட்டு கூப்பிட்டு போயிட்டாரு.
அவங்க அப்பா கூட்டு போனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாளா? அவங்க அப்பா பின்னாடி போயிட்டாலம்மா.
இங்கே பாருடா பாண்டி, தமிழ் செல்வி மாதிரி நடுத்தர குடும்பத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி பழிய போடுறதெல்லாம். அவங்க பண்ணாங்க பண்ணலை அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டதை அவங்களால தாங்க முடியாதுடா. அதுவும் அவங்க ஏற்கனவே நம்ம குடும்பத்து மேலே கோபமாக இருந்தார் அவங்க அப்பா. இப்போ கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்தின மாதிரி நடந்துருச்சுல.
நான் என்னம்மா பண்ண முடியும்? அங்க நடந்ததெல்லாம் நீங்களே பாத்தீங்களே. அந்த நகை எப்படி அவங்க பைக்கு போச்சு, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, ஒண்ணுமே எனக்கு புரியலம்மா.
அதான்டா எனக்கும் புரியல. ஆனால் தமிழ் செல்வி குடும்பத்தில் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான்டா நான் நினைக்கிறேன்.
எனக்கும் ஒன்னும் புரியலம்மா.
என்னமோ நம்ம குடும்பத்துக்கு இப்படிதான் நடக்கும்னு இருக்கு. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து. இதான் சாக்குன்னு உன் அத்தையும் ஜோதியும் ஆடுறாங்கடா. அதனால நீ சீக்கிரம் தமிழ் செல்வியை கூட்டிட்டு வந்துடுடா.
அம்மா, நான் கூட்டிட்டு வர மாட்டேம்மா, அவளா வரட்டும். என்னதான் இருந்தாலும் அவளா தானே போனா. நான் கஷ்டப்படுவேன்னு கூட அவளுக்கு தெரியலல்ல. பாருங்க, வந்த உடனே அவளை தானே என் கண்ணு தேடிச்சு. அவ இருக்காளோ இல்லையோ அவளை தானே என் குரல் கேட்டுச்சு.
இப்படி ரெண்டு பேரும் வீம்பு பிடிச்சா உங்க வாழ்க்கை தாண்டா கெட்டு போகும் அப்படிதான் சொல்லுவேன்.
இதை பத்தி பேச வேணாமா, விட்டுருங்கம்மா, போதும்.
ஏன் பாண்டி இப்படி சொல்ற? ஐயோ, உன்னை இதுக்கு தான் பெத்து வளர்த்தனா? இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் நடந்துச்சு. இப்போ எல்லாமே நாசமா போன மாதிரி ஆயிடுச்சுடா.
அம்மா, நீங்க இதையே பேசிட்டு இருக்காதீங்கம்மா, போங்கம்மா, போய் வேலையை பாருங்க.
இப்போ எதுக்கு தமிழ் செல்வியை கூப்பிட்ட நீ?
எப்போதுமே உள்ள நுழைஞ்சோன்னே அவ கையில காஃபியோட வந்து நிப்பா. அதனாலதான் எங்க காணுமேன்னு கூப்பிட்டேன். வேற ஒண்ணும் இல்ல, எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன். நீங்க போய் வேலையை பாருங்க.
இல்லடா பாண்டி.
அம்மா, நான் தான் சொல்றேன்ல, இனிமே இந்த வீட்டுல தமிழ் செல்வி பத்தி பேசாதீங்க, நீங்க போங்க.
ஏன் தமிழ், நான் மட்டும்தான் பைத்தியக்காரன் மாதிரி ஒன்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உனக்கு நினப்பெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியலையே. என்னை பத்தி யோசிச்சிருந்தா நீ போயிருப்பியா சொல்லு? கல்யாணம் முடிஞ்சு இந்த ரூம்ல நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன். திரும்பவும் என்னை தனிமையில ஆக்கிட்டு போயிட்டீல தமிழ்.
இந்த அம்மா இங்க என்ன பண்ணுது? அம்மா அம்மா,
ஏன்டி கத்துற?
இங்க படியில நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
பாண்டி வந்துட்டாண்டி. ரூம்குள்ள போனா வேக வேகமா உங்க அத்தையும் பின்னாடியே போச்சு. அதான் என்ன நடக்குதுன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
என்னவா?
அதை ஏன் கேக்குற? வந்தோடனே பாண்டி தமிழு தமிழு தமிழுங்கிறான்.
அவதான் இங்க இல்லையே, அவளை எதுக்கு கூப்பிடுறாரு?
அதான் பாத்துக்க, ஏன் அவன் நினப்பாவே திரியிறாண்டி. அப்புறம் உங்க அத்தை போய் அவளை கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கு.
இந்த அத்தை சும்மாவே இருக்காதாமா? அவரே சும்மா இருந்தாலும் இதுவே தமிழ் செல்வி வர வச்சிரும் போலயே.
ஆமாண்டி, ஆனா அவன் ஒத்த காலில் நிக்கிறான், நான்லாம் போய் கூட்டிட்டு வர மாட்டேன்னு.
மாமா இதே மாதிரியே ஸ்ட்ராங்கா இருக்கணுமா. என்னைக்காவது அவன் மேல உள்ள பாசத்துல மாறிட்டாருன்னா அம்பிட்டு தான்.
மாற மாட்டாண்டி, அதுக்கு தானே நம்ம இருக்கோம். அவன் மனசை மாற விடாம கலைக்கணும், தமிழ் செல்வி மேல வெறுப்பை உண்டாக்கணும், சரியா?
சரிதான், அதை எப்படி பண்றது?
நீ சரியான தண்டம்டி, உன் கையில தான் இருக்கு. நீ தான் அவன் மனசை மாத்தணும்.
நானா?
பின்ன நானா? நீ தானே அவளுக்கு முறை பொண்ணு, அவன் மனசை எப்படியாவது மாத்திருடி.
அட போமா, ஏற்கனவே ஒரு வாட்டி இப்படிதான் மாத்தலாம் மாத்தலாம்னு இருந்து கடைசியில மாத்த முடியாம போச்சு.
அப்ப அவனுக்கு சுயநலவு இருந்தாம இருந்தாண்டி, சரியா? தமிழ் செல்வி மேல எந்த கோபமும் இல்லாம இருந்தான். அதனால தமிழ் செல்வி மேல பாசம் வந்துச்சு. இப்ப தமிழ் மேல கொஞ்சம் வெறுப்பு இருக்கு. அந்த வெறுப்பை நம்ம நெருப்பை மூட்டி உண்டாக்கி புகைச்சு விடணும்டி.
அது சரிதான், அது எப்படி பண்றதுன்னு தெரியலையே.
நான் உனக்கு தாயிடி, இதுக்கு மேல எப்படி சொல்லி தர முடியும்? நீ தான் பாத்துக்கணும். அது சரி, அவ வந்த உடனே காஃபி கொடுப்பாளாம் பாண்டிக்கு. ரூம்குள்ள வந்தோடனே இப்ப ஆள் இல்லாம புலம்பிட்டு இருக்கான். இதான் நல்ல சமயம், நீ காஃபி எடுத்துட்டு போய் குடு.
எனக்கு காப்பியா போட தெரியாதுமா.
அதானே ஏன் மவளாச்சே, அப்படிதான் இருப்ப தெரியும் எனக்கு. ஏற்கனவே உங்க அத்தை காப்பி போட்டு வச்சிருக்கு நமக்காக, அதை சூடு பண்ணி போய் குடு. கொடுத்து தமிழ் செல்வி மேல வெறுப்பு உண்டாக்குற மாதிரி பேசு.
சரிம்மா.
சரி சரின்ட்டு அங்க போய் சொதப்பிடாதடி, சரியா? இங்க பாரு, உன் மேல அவனுக்கு வெறுப்பு வர மாதிரி பேசிடக்கூடாது. முதல்ல நீ தமிழ் செல்வி பேசுறதை விட்டு அவன் தனிமையா இருக்கான்ல அதை நினைச்சு வருத்தப்படுற மாதிரி பேசு. உங்களுக்கு எதுக்கு மாமா இந்த நிலைமை, நீங்க கவலைப்படாதீங்க மாமான்னு ஆறுதல் சொல்லு. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியை எடுத்துக்கலாம், சரியா?
சரி சரிம்மா, பண்றேம்மா.
சரி சரி போ, அப்படியே அதுல ஒரு கப்பு காப்பி எனக்கும் எடுத்துட்டு வா.
நீ வேற திங்க திங்க ஆள என்னமோ பண்ணு. அதெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது, நீயே வந்து எடுத்துக்கோ. நான் போய் மாமா காப்பி கொடுக்க போறேன்.
பாத்தியா, அவ காரியம் நடந்தோடனே ஓடுறா. நம்ம தான் இதுக்கு பிளான் போட்டே கொடுத்தோம், நமக்கே காப்பி கிடையாதான். இந்த பொம்பளை பிள்ளைகளே இப்படிதான், அதுங்க காரியம் முடிஞ்சா அம்மா கழட்டி விட்டுருங்க.
என்ன தங்கம், என் பேத்தியா நீங்க? என்ன பண்றீங்க? சிரிக்கிறீங்களா? என் பெத்த ஆத்தாவே, ஏன் சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க. நடந்து தாத்தா உன்னை தோள் மேல உட்கார வச்சு ஊரெல்லாம் சுத்தி காட்டுறேன். என்னடி அப்பா, என் பேத்திய பாரு, இந்த ஊரு ஃபுல்லா தோல்ல உட்காந்து சுத்தி காட்ட போறேன்.
பிறந்தே இன்னும் நாலஞ்சு நாள் ஆகல, அதுக்குள்ள ஊர் சுத்த போறாராம், ஊர் சுத்த.
உனக்கேண்டி போறாம என் பேத்திய இப்பயே தூக்கிட்டு போவேன். என் தங்கம் சிரிக்கிறா பாரு என்னை பார்த்து. தாத்தா செல்லமா நீங்க.
இந்த ஆளு இந்த குட்டி வந்தோடனே ஆட்டமா ஆடுறாரு தான், ஆளே மாறிட்டாரே. பேத்திய பார்த்தோன்னே ஆளெல்லாம் மாறி தான் போயிட்டாரு. தாத்தாக்கான பவர் வந்துருச்சோ?
சரி சரி சரி, ஏமா பசி எந்திரிச்சா? அம்மா கூப்பிடலாமா? அம்மா பாத்ரூம்ல இருக்காக, வந்துருவாங்க வந்துருவாங்க. அமைதியா இருங்க தாத்தா கிட்ட. ஏண்டி குழந்தை அழுதுல தூக்கி சமாதானப்படுத்தினால?
யோ, அதான் நீ இருக்கீல, அப்புறம் என்ன?
சீக்கிரமா எந்திரிச்சு நடந்து உங்க பாட்டியை எட்டி உதைக்கணும்.
பாட்டின்னு சொல்லாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்க?
வேற என்ன சொல்லுவியே? நாயம்மாவா என்னது?
யோ, அது நாயம்மா இல்லையா, டாடாமா.
டாடாமா பீடாமா எந்த அம்மாவோ எட்டி உதைக்க போறா பாரு என் பேத்தி வந்து.
ஆ ஆ நல்லா சொல்லித்தர பிள்ளைக்கு, நீலாம் ஒரு ஆம்பளை.
என் பேத்தி கண்டிப்பா செய்வாடி, பாத்துக்கிட்டே இரு. நீ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் இவதான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறா. என் தங்கம் பத்தியா ஆங்குறா என் பேத்தி, என் ராணி. பால் பாண்டியண்ணே, பால் பாண்டியண்ணே, யாரு? இந்த வரேன். யாரான்னு தேடி வந்திருக்காங்க, குழந்தைய புடி.
ஆமா ஆமா, இவர் பெரிய மகாராஜா, இவரை தேடி ஆளுங்க வராங்க. ஏதோ வீணா போனாதான் வந்திருப்பான், சும்மா கதை பேச.
நீ மட்டும் தெருவுல உட்காந்து ஊர் கதை உலக கதைலாம் பேசல, யார் வீட்டுல யார் குடிய கிடக்குறீங்கன்னு நாங்க அந்த மாதிரிலாம் பேச மாட்டோம். குழந்தைய புடி.
யோ, என்கிட்ட இருக்கியா விட்டு போற? அவ வந்தா அவள்கிட்ட விட்டுட்டு போ, இல்ல தொட்டில போட்டு போ.
நீ சும்மா தானே இருக்க, வச்சு கைய ஆள பாரு ஆள போடி.
இந்த ஆளுக்கு திமிர பத்தியா? ஏய் குட்டி, நீ வந்தோடனே இந்த ஆளு மாறிட்டாரு. என்ன பண்ண நீ? அது சரி, பொட்ட பிள்ளையா பிறந்திருக்கியே, ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கலாம்ல, ஏன்டா இப்படி இருக்கியோ? எதுக்கு பொட்ட பிள்ளையா பிறந்த நீ? எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் தலைச்சம் பிள்ளை ஆம்பளை பிள்ளை தான், நீ மட்டும் தான் மாத்தி பிறந்துட்ட. உங்க ஆய் பேச்சை கேட்டு நீ பொட்ட பிள்ளையா பிறந்துட்ட போல. என் மாமன் வரட்டும், ம் ஆம்பளை பிள்ளை பெத்து குடிக்கணும்னு கேக்குறனா இல்லையான்னு பாரு. ஏ ஏ ஏ என்ன பண்ற? உச்சா அடிக்கிறியா? அட கருவமே, ஒண்ணு கடிச்சு வச்சிச்சு.
என்ன பொன்வண்டு தீர்த்தம் வாங்கிட்ட போல கோயில்ல இருந்து.
யோ, வேணும்னே பண்றீங்களா? என் மூஞ்சில ஒண்ணு கடிச்சு வச்சுட்டாயா இவ?
நீ என் பேத்தி ஏதோ திட்டிருக்க, அதனாலதான் உன் மூஞ்சில ஒண்ணு கடிச்சிருக்கா. இவ்வளவு நேரம் நான் வச்சிருந்தேன், என் மூஞ்சில ஒண்ணு கடிச்சாலா என்ன?
அட குட்டி பிசாசு, இதுக்கு இதெல்லாம் தெரியுதா?
முதல்ல தூக்கியா தூக்கியா. ஐயோ, மூஞ்செல்லாம் ஒண்ணுக்கு.
ஆடி தங்கம், வா வா வா. பாட்டி மேல உச்சா அடிச்சியா? வேணும் வேணும், இன்னும் இருக்கு. அடியே, எத்தனை பேர் பேத்தி பேரை உச்சா அடிக்க மாட்டாங்கன்னு கவலையில இருக்காங்க தெரியுமா மூஞ்சில. உனக்குலாம் இதெல்லாம் வரும் கிடைச்சிருக்கு பாரு.
சீ, ஒண்ணு கடிக்கிறது வரமா? ஆளை மூஞ்சி பாரு, போயா, உன் மூஞ்சில அடிச்சாதான் தெரியும்.
இவளுக்கு எங்க இந்த அருமெல்லாம் தெரிய போகுது. வா தங்கம், நம்ம போலாம். இன்னைக்கு உச்சா அடிச்சிங்க, நாளைக்கு பாட்டி மேல கக்கா போயிருங்க, சரியா?
மாமா தூங்குறாரா? மாமா மட்டும் இப்ப எந்திரிச்சு இந்த காப்பியை வாங்கி குடிச்சாரு. மாமா மாமா.
வா ஜோதி.
மாமா ரொம்ப டயர்டா இருப்பீங்க, காஃபி.
ஆமா ஜோதி, ரொம்ப ரொம்ப thanks. யாருமே கொண்டு வந்து கொடுக்கல. எப்போதும் இந்த தமிழ் செல்வி கொடுப்பாதான். இப்ப அவ இல்லையா, யாருமே காஃபி குடுக்கலன்னு ஒரே தலைவலியில படுத்திருந்தேன். என் மனசை புரிஞ்சுட்டு காஃபி எடுத்துட்டு வந்திருக்க பாரு, இது போதும் எனக்கு.
தெரியும் மாமா, எனக்கு தமிழ் செல்வியை விட உங்களை பத்தி நல்லாவே தெரியும் தெரியுமா? நீங்க தான் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டீங்க.
குடி ஜோதி காஃபிய.
இந்தாங்க மாமா, குடிங்க மாமா.
ஆஹா, காஃபி உண்மையாலுமே ரொம்ப டேஸ்டா இருக்கு ஜோதி. நீயா போட்ட?
நான் தான் மாமா போட்டேன். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. இந்த தலைவலிக்கு சுட சுட ஸ்ட்ராங்கா இந்த காஃபியை குடிக்கிறது அம்புட்டு நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks ஜோதி. இந்த காஃபி போட்ட கைக்கு கைக்கு
கைக்கு கைக்கு சொல்லுங்க மாமா.
கைய குடி சொல்றேன்.
மாமா கை.
இந்த கைக்கு
மாமா கையை என்ன பண்றீங்க? விடுங்க மாமா. மாமா கையை விடுங்க மாமா. மாமா கையை விடுங்க மாமா.
எம்புட்டு ருசியா காஃபி போட்டிருக்க. இத்தனை நாளா உன்னை நான் புரிஞ்சுக்காம விட்டேனே.
மாமா வெக்கமா இருக்கு மாமா, கையை விடுங்க மாமா. கையை விடுங்க மாமா. விடுங்க மாமா, கையை விடுங்க மாமா.
ஜோதி ஜோதி ஜோதி,
ஐயையே, நான் கண்டதெல்லாம் கனவா? அப்ப இன்னும் நான் காப்பியே கொடுக்கலையா?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க கைய நீட்டிட்டு?
அது இல்ல மாமா, காப்பி கொண்டு.
என்ன காஃபி கொண்டு என்ன சொல்லிட்டு இருக்க?
உங்களுக்கு தலைவலியா இருக்கும்ல, அதான் காஃபி கொடுக்கலான்னு வந்தேன்.
எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எடுத்துட்டு போ.
இல்ல மாமா, ஒரு தடவை குடிச்சு பாருங்க மாமா, கண்டிப்பா என் கையவே விட மாட்டீங்க. குடிச்சு பாருங்க மாமா.
இல்ல ஜோதி, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
ஒரு தடவை குடிச்சு பாருங்க மாமா, எனக்காக நல்லா இருக்கும்.
சரி குடு.
கையை நீட்டியே வச்சிருப்போம். மாமா காஃபியை குடிச்சிட்டு எப்படி நம்ம கையை பிடிச்சி இழுப்பாரு.
என்ன ஜோதி, காஃபில சர்க்கரையே இல்ல.
ஐயையோ, சக்கரை இல்லையா? அப்ப நம்ம கையை பிடிக்க மாட்டாரா?
உன்கிட்ட காஃபில நான் கேட்டனா? தயவு செஞ்சு எடுத்துட்டு போ. இருக்கிற தலைவலி இன்னும் பெருசாக்கிடுவ போல.
ஐயையோ, இந்த அம்மா சொன்ன பிளானே கெட்டு போச்சு. அத்தை காஃபில சர்க்கரையே போடாம வச்சிருக்கு. ஆமா, அம்மாவுக்கு சுகர் இருக்குல்ல, அதான் அம்மாக்கு சர்க்கரை போடாம வச்சிருக்கு. அதை நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிருச்சே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி காஃபி குடித்து விட்டு எது சரியாக இல்லை என்று சொன்னான். மறுபடியும் சொல்றேன், பாண்டி காஃபி குடித்து விட்டு எது சரியாக இல்லை என்று சொன்னான். எபிசோட ஃபுல்லா பார்த்துருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதிலை உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.